Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அதிசயமான ஒரு வீடியோவை தான் இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். அதாவது தை மாதம் பிறந்த முதல் நாள் அன்னைக்கு சரியாக ஏழு மணி அளவில் ஐயப்பன் கோவிலில் ஐயப்பன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜோதி வடிவில் காட்சி தந்த ஒரு அபூர்வ நிகழ்வானது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் நடந்திருக்கு. நடந்த அந்த அதிசயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது சபரிமலை என்று சொன்னாலே நம்ம நினைவிற்கு ஞாபகம் வருவது சாஸ்தா அந்த ஐயப்பன் தான். ஐயப்பன் கோவிலில் ஒவ்வொரு வருடமும் பக்தர்கள் மாலை அணிந்து சுவாமி தரிசனம் செய்கிறது வழக்கம். அதே போல் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் மண்டல பூஜையானது நடத்தப்படும். அதில் இறுதி நாளான நாற்பத்தி எட்டாவது நாள் மகர சங்கராந்தி என்று ஐயப்பன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜோதி வடிவில் வந்து காட்சி தருவார். அதாவது அந்த ஒரு மேடு இருக்கும், அந்த மேட்டில் வந்து ஒரு ஒளியாக காட்சி தருவார். அந்த காட்சியை பார்க்கும்போது சாஸ்தா அந்த ஐயப்பனே தோன்றி மறைவதாக ஐதீகம். மகர ஜோதியாக அவர் காட்சி தராரு என்பது ஐதீகம். அந்த மாதிரியான காட்சி இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தை ஒன்றாம் தேதி அன்னைக்கு நடந்திருக்கு. சரியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏழு மணி அளவில் அந்த அதிசயம் அரங்கேறி இருக்கு. அரங்கேறின அந்த அதிசயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் இதை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக மாலை அணிவித்த பக்தர்கள் போய் நாம் தரிசனம் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணுவோம். ஆனால் நிறைய பக்தர்கள் கூட்டம் இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு அந்த தரிசனம் பார்க்க முடியாத சூழ்நிலைலாம் ஏற்பட்டிருக்கும். அப்படி பார்க்க முடியாதவங்க, இது வரைக்கும் இந்த தரிசனத்தை பார்க்காதவங்களாம் இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். இந்த தரிசனம் பார்க்கறது கோடான கோடி புண்ணியத்தை வந்து கொடுக்கும். ஸோ ஐயப்பனுடைய அருள் முழுசாக வந்து கிடைக்கும். அதனால் இந்த அதிசயத்தை வந்து இப்போ வந்து பார்த்துருங்க. இந்த அதிசயத்தை பார்த்ததுக்கு அப்புறமா இந்த அதிசயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையான நிறைய ரகசியங்களை வந்து பார்க்கலாம். சரியா ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு சின்ன ஒளியாக காட்சி தந்து அதுக்கு அடுத்த நொடியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காட்சி மறைந்துருச்சு. ஸோ இந்த மகர ஜோதியை இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்த்தது ஐயப்பன் கோவிலில் பார்த்த புண்ணியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். கண்டிப்பாக இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை பேருமே மகர ஜோதியே போற்றி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா ஐயப்பனே போற்றி அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி கமெண்ட் பண்ணும்போது ஐயப்பனுடைய அருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்னும் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நிறைய பேர் இந்த சின்னதாக தெரியக்கூடிய இந்த ஒளி எதுக்காக மகர ஜோதின்னு சொல்லப்படுது, மகர ஜோதினா என்ன, மகர ஜோதியுடைய ரகசியம் என்ன, அதை எல்லாமே வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் தெரியாதவங்க இந்த வீடியோவில் மகர ஜோதினா என்ன, மகர ஜோதியுடைய ரகசியம் என்னங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மகர ஜோதி தரிசனம் இந்த டைம் ஜனவரி பதினைந்தாம் தேதி மாலை ஏழு மணிக்கு நடந்திருக்கு.
மகர ஜோதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது மர்மம்லாம் இல்லைங்க. இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய உண்மை என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் விளக்க போகிறேன். இப்போ நீங்கள் மகர ஜோதி வீடியோ பார்த்தீங்களா, அந்த சின்ன ஒளி, அந்த ஒளிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியங்களை தான் இந்த வீடியோவில் தெரியாதவங்களுக்கு விளக்க போகிறேன். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மகர ஜோதி காட்சி ஒவ்வொரு ஆண்டும் மிக முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுது. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் மாலை அணிந்து சபரிமலைக்கு சென்று ஐயப்பனை தரிசிக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாமே மகர விளக்கு பெருவிழா மகர ஜோதியோடு நிறைவடைவது தான் இந்த மாலை அணிவித்து பக்தர்கள் செல்வதுடைய முழு வழக்கமாகவே இருக்கும். அதே போல் தை மாதம் தொடங்கக்கூடிய அந்த நாள் அன்னைக்கு தான் மகர ஜோதியானது காட்டப்படும். அன்று தான் நிறைவும் அடையும். அதாவது கேரள முறைப்படி மகர ராசியில் சூரியன் வரக்கூடிய இந்த மாதத்திற்கு மகர மாதம் தை மாதம் என்று பெயர். இந்த மாதத்துடைய முதல் நாளான அன்றைய நாள் சபரிமலையில் மகர ஜோதி காட்சி கிடைப்பது வழக்கம். அதாவது அந்த ஒளி தெரியக்கூடியது வழக்கம். அதுதான் இந்த ஆண்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தது. ஸோ இதை பார்க்கறது அந்த ஐயப்பனை ஜோதி வடிவில் பார்க்கறதுக்கு சமம். ஐயப்பனை நாம் பார்க்கறது ஜோதி வடிவாக பார்க்கலாம் அப்படின்ட்டு நிறைய பாடல்கள் மூலியமாக நாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த பாடல்களுக்கு உண்மையாக இருக்கிறதே இந்த மாதிரி காட்சி தரக்கூடிய இந்த அதிசயத்தினால தான். மேலும் இந்த அதிசயம் நடக்கிறதுக்கு முன்னாடி சபரிமலையில் நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜை நடைபெறும். அதுக்கப்புறமா சபரிமலை ஐயப்பனுக்கு ஆபரணங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வரும். அந்த கதை எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே மெய்சில் இருக்கிற வகையில் இருக்கும். அந்த கதையும் வந்து கொஞ்சம் சொல்கிறேன், அந்த கதையும் வந்து தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. ஐயப்ப சுவாமி பாந்தாள அரண்மனையில் வளர்ந்தவர். அதன் பின்னர் தான் அவர் சபரிமலையில் யோக நிலையில் அமர்ந்திருக்கிறாரு. இந்நிலையில் ஆண்டுதோறும் அவரை காண பாந்தாள மகாராஜா சென்று வருவார். அதாவது அவரை காண்பதற்கு அந்த நாட்டில் இருந்த பாந்தாள மகாராஜா சென்று வருவார். அவர் செல்லும்போது பாந்தாளத்திலிருந்து ஆபரணங்கள் எடுத்து சென்று அதை ஐயப்பனுக்கு அணிவித்து வழிபடுவது வழக்கமாக வைத்திருந்தார். மேலும் பாந்தாளத்திலிருந்து இந்த ஒரு நிகழ்ச்சியை இன்றளவும் கடைபிடித்துட்டு இருக்கிறாங்க. பாந்தாளத்திலிருந்து பதிமூணாம் தேதி பகல் ஒரு மணிக்கு ஐயப்பனுக்கு அணிவிக்கக்கூடிய ஆபரணங்களானது கிளம்பும். பதினாலாம் தேதி மாலை ஆபரணம் வந்து சபரிமலையை வந்து சென்றடையும். ஆபரணங்கள் சென்றடைந்ததுக்கு பின்னாடி அந்த ஆபரணங்கள் அத்தனையுமே ஐயப்பனுக்கு அணிவிக்கப்பட்ட நிலையில தான் மகர ஜோதி காட்சியானது நமக்கு கிடைக்கும். அதன் நினைவாக தான் இந்த ஆண்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சபரிமலை ஐயப்பனுக்கு மகர ஜோதி தினத்தில் பாந்தாளத்திலிருந்து வரக்கூடிய ஆபரணங்களை அணிவித்தது நடந்தது. அதனுடைய வீடியோ கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அதையும் ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து பாருங்கள். அந்த நகை கொண்டு வரும்போது எந்த மாதிரி இருக்கும், அந்த நகைலாம் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம். அதுக்கப்புறமா இந்த மகர ஜோதிங்கிறது ரொம்பவே வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயமாக போற்றப்படுது.
ஸோ இந்த மகர ஜோதி அன்றைய தினம் எங்கு காட்டப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்னம்பலமேட்டில் தான் மகர ஜோதி காட்சியானது நமக்கு கிடைக்கும். வேற எங்குமே வந்து நம்ம பார்க்க முடியாது. ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் முதல் நாள் அன்று மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு மணி அளவில் மகர ஜோதி தரிசனமானது அந்த மேட்டில் நின்று பார்த்தா கிடைக்கும். இதை பார்ப்பதற்கு கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பல மாநிலங்கள்லேருந்து பக்தர்கள் லட்சக்கணக்கில் வருவது வழக்கம். ஸோ அப்படி வரக்கூடிய பக்தர்கள் அத்தனை பேருமே இந்த பொன்னம்பலமேட்டில் நின்னா மட்டும்தான் மகர ஜோதியை தரிசனம் பண்ண முடியும். மகர ஜோதியுடைய உண்மையே இதுதான். சபரிமலைக்கு எதிரே இருக்கிறது கொசும்பா எனக்கூடிய ஊர். இந்த ஊருக்கு அருகில் உள்ள பொன்னம்பலமேடு மலைப்பகுதியில் தான் மகர ஜோதியானது காட்டப்படுது. மகர ஜோதி நேரத்தில் இங்கே இருக்கக்கூடிய பெரிய மேடை இருக்கும். அந்த பெரிய மேடையின் மீது ஒரு பெரிய கற்பூரங்கள் வந்து கொளுத்தப்படுகிறது. ஆமாங்க, விளக்கோ வேற எதுவுமே கிடையாது. ஒரு பெரிய கற்பூரமானது கொளுத்தப்படுகிறது. இதுவே தான் மகர ஜோதியாக நமக்கு தெரிகிறது. இதனைத்தான் ஐயப்ப பக்தர்கள் நாம மகர ஜோதியாக வணங்குறோம். அதை தான் இன்னைக்கு இந்த வீடியோலையும் வந்து நாம் பார்த்துருக்கோம். ஸோ இப்படி ஏற்றக்கூடிய அந்த கற்பூரமானது அப்படியே ஃபுல்லாக எரியிற அளவுக்கெல்லாம் வந்து விடமாட்டாங்க. ஸோ கற்பூரம் ஒரு ஒரு நிமிஷம் பற்ற வைத்து அது ஒரு ஜோதியாக காட்சி தந்த அடுத்த நிமிஷமே ஈரசாக்கு பைகளால் அணைக்கப்பட்டுரும். மீண்டும் அந்த கற்பூரத்தை ஏற்றுவாங்க. இது மாதிரி வந்து மூன்று முறை அந்த தீபமானது ஏற்றப்பட்டு பக்தர்களுக்கு அங்கு காட்சியானது தரப்படும். ஸோ அந்த ஒரு அற்புத காட்சி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க. மேலும் இந்த மகர ஜோதியை கேரளாவை சேர்ந்த மின் ஊழியர்கள் தான் இன்றளவு ஏற்றுவதாக கூறப்படுது. இந்த பொன்னம்பல மேட்டிற்கு அருகில்தான் கொசும்பா மின்னேற்று நிலையம் இருக்கு. இங்குள்ள அணையிலிருந்து நீர் மின்சாரம் தயாரிக்கப்பட்டு கேரள மக்கள் பயன்பாட்டிற்கு அனுப்பப்படுகிறது. மேலும் அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பகுதிக்கு யாரும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் போகிறதுக்கு அனுமதி கிடையாது. இந்த கொசும்பா வழியாகத்தான் பொன்னம்பலமேட்டிற்கு செல்ல முடியும். இந்த பகுதி கேரள வனத்துறை மற்றும் கேரள காவல்துறையினருடைய வசம் இருக்குது. அதனால் இங்கே அந்நியர்கள் யாரும் இந்த பகுதிக்கு பிரவேசிக்க முடியாத அளவிற்கு பாதுகாக்கப்பட்டு வருவது இன்னொரு குறிப்பிடத்தக்க விஷயம். மனிதர்கள் தான் இந்த மகர ஜோதியை ஏற்றுவதாக கேரள இந்து அறநிலைத்துறை அமைச்சகமும் ஒப்புக்கொண்டிருக்கு. அதுவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையாகவே குறிப்பிடப்படுது. ஸோ மகர ஜோதி அப்படின்னா இதுதான், மகர ஜோதியுடைய சிறப்பும் இதுதான், மகர ஜோதிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையும் இதுதான். மொத்தத்தில் மகர ஜோதினா என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை கண்டிப்பாக வந்து எல்லாமே தெரிஞ்சிருப்பீங்க. அதை விட மகர ஜோதியை இந்த வீடியோவில் பார்த்து ஐயப்பனுடைய அருளை பெற்றிருப்பீங்க.
ஐயப்பனுடைய அருளை நீங்கள் பெற்றது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் மகர ஜோதியுடைய அதிசயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். மகர ஜோதி அதிசயங்களை பார்த்து ஐயப்பனுடைய அருளை வந்து இந்த வீடியோ மூலிமா பெறட்டும். கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் புண்ணியம் அடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அந்த மாதிரியான அப்டேட்டான வீடியோக்களை எல்லாம் நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.